Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோ காட்சி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் நீங்கள் பார்த்தீங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய நாள் சிறப்புன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வானத்தில் சந்திர கிரகணமானது நடைபெற்றிருக்கு. இந்த கிரகணம் நடைபெற்றது காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக வந்து 6:11 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10:17 மணிக்கு முடிவடைகிறது. இந்த கிரகணத்தின் போது வானத்தில் நடந்த ஒரு அரிய காட்சி தான் தற்போது தத்ரூபமாக இப்போது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று நடைபெற்ற இந்த சந்திர கிரகணமானது இந்த ஆண்டுடைய மூன்றாவது கிரகணம், சந்திர கிரகணத்துக்கு ரெண்டாவது கிரகணம். இன்று நடைபெற்ற இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுதி நேர கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. நிறைய பேருக்கு இந்த பகுதி நேர கிரகணம் எப்படி நடைபெறும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்தது. ஸோ இந்தியாவில் இந்த கிரகணம் நடக்கிறது தெரியாமல் இருந்தாலும் மற்ற உலக நாடுகளில் தெரிந்திருக்கு. அதை விஞ்ஞானர்கள் தங்களுடைய இதில் வந்து காட்டியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்று நடைபெற்ற பகுதி கிரகணத்தை முழுமையாக பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். முழுமையாக பார்த்த மாதிரி இருக்குன்னா நீங்களே வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ வந்து பாருங்கள். கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல இப்போ கிரகணம் நடந்ததுடைய அந்த தத்ரூபமான காட்சி வந்து பாருங்கள். இந்த கிரகணத்தின் போது வெறும் கண்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கிரகணத்தை பார்க்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. இப்போ நாம் மொபைல் ஃபோன் பார்க்கறதுனால நாம் தாராளமாக வந்து வெறும் கண்களாலேயே பார்க்கலாம், ஒன்றும் ஆபத்து கிடையாது. முதல்ல கிரகணத்தை வந்து பாருங்கள். கிரகணத்தின் போது வானத்தில் சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக நிறமாறி ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து தெரிகிறாரு. இப்படி தெரியக்கூடிய இந்த அரிய நிகழ்வு தான் பகுதி நேர சந்திர கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த சந்திர கிரகணம் இன்று நடைபெறுவது பற்றி டீட்டெயில் தெரியாமல் இருக்குது. ஸோ முதல்ல இன்று நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றிய முழு தாள்களையும் ஷேர் பண்ணுறேன். இந்த கிரகணத்தை பற்றிய முழு தாள்களையும் ஒவ்வொருவருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கிரகணத்தில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறதையும் நாம் வந்து பார்க்கணும். சரி வாங்க, கிரகணம் நடக்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டில் மீண்டும் இந்த செப்டம்பர் மாதம் இன்றைய நாள் சந்திர கிரகணமானது நிகழ்ந்து இருக்கு. இந்த சந்திர கிரகணம் இன்று செப்டம்பர் 18ஆம் தேதி புரட்டாசியுடைய 2ஆம் நாள் புதன்கிழமை தேதி நிகழ்ந்திருக்கு. மேலும் இந்த சந்திர கிரகணத்தில் இப்போ நீங்கள் பார்த்த இந்த ஒரு வீடியோவில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, கதிரவ ஒளியால் ஏற்படக்கூடிய புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது ஒரு விதமான ஒரு இருட்டானது உருவாயிருந்து. நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் வந்து இந்த தாள்களாக நான் சொல்கிறத கேட்குறீங்க. புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும்போது ஒரு அரிய புகைப்பட காட்சியை தான் இப்போ நீங்கள் இதில் வந்து பார்த்துட்ருக்கிறீங்க. இதுதான் இன்று நடைபெற்ற சந்திர கிரகணம் என்று குறிப்பிடப்படுது. மேலும் சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, உலகம் முழுவதும் எப்போதுமே மிகுந்த ஆர்வத்தோடு நாம் இந்த நிகழ்வை வந்து பார்த்துட்ருக்கோம். மேலும் இந்த ஆண்டுக்கு மொத்தம் 2 சந்திர கிரகணங்கள் நடக்கணும். அதில் ஆல்ரெடி ஒரு சந்திர கிரகணம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி அன்னைக்கு நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணமானது இன்று செப்டம்பர் 18ஆம் தேதி 2024 இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. இன்னைக்கு நிகழ்ந்த இந்த சந்திர கிரகணத்தை நீங்கள் பார்க்கணுங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணதை அத்தனை பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்ததுக்கேற்ப கண்டிப்பாக இந்த சந்திர கிரகணத்தை பற்றிய வீடியோவுடைய கமெண்டை வந்து கீழே கொடுங்க. அதாவது இந்த சந்திர கிரகணம் நடந்ததை பற்றி உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மேலும் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்குது என்று சொல்லப்படுது. மேலும் இது உலகின் பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சது. அதனால தான் வந்து அந்த பகுதிகளில் தெரிஞ்ச கிரகணத்தை நீங்கள் பார்க்கணுங்கிறதுனால தத்ரூபமாக வீடியோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ்ந்ததுடைய வீடியோ பார்த்தோம். இப்போ இந்த வீடியோ எடுக்கப்பட்டது இந்திய நேரப்படி என்ன நேரம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இது உலக நாடுகளில் தெரிந்த பகுதிகளில் எடுக்கப்பட்டது, இந்தியாவில் எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது. இந்த சந்திர கிரகணம் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை 6:11 மணிக்கு நிகழ்ந்தது. இந்த சந்திர கிரகணம் காலை 10:17 மணிக்கு முடிவடைந்தது. இது இந்திய நேரப்படி நடந்த கிரகணம். இந்த நேரத்தில் கிரகணத்துடைய மொத்த கால அளவு 4 மணிலிருந்து 6 நிமிடங்களாக இருந்தது. ஸோ இந்த கிரகணத்தை மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் பார்க்க முடிந்திருக்காது. ஆனால் மற்ற நாடுகளில் பார்க்க முடிஞ்சது. உதாரணத்துக்கு வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகுடைய இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கப்பட்ட தத்ரூபமான வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்தது.
இந்தியாவில் வந்து பெரும்பாலான பகுதிகளில் இன்று காலையில் கிரகணம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெனுபிரல் கட்டம் மட்டும் தெரிஞ்சிருக்கு. அந்த கட்டத்துடைய வீடியோ கிடைக்கல, கிடைச்சா அதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த கட்டம் எங்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், அப்புறம் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மாதிரியான பகுதிகளில், அதாவது இந்த மாதிரியான மாநிலங்களில் இன்று நடந்த கிரகணம் வந்து பெனுபிரல் கட்டம் மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதனுடைய வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் வந்து இன்று நடைபெற்ற கிரகணத்தை பற்றி தாள்களை பார்த்தோம். இப்போ இந்த கிரகணத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய விஷயங்களும், இனி இந்த கிரகணத்தின் முடிந்ததுக்கு பின்னாடி செய்யக்கூடாத சில விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இன்று என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிரகணமான இன்றைய நாட்களில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். எனவே இந்த நாள் முழுக்க இறைவன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் இன்று கிரகணம் நடந்ததுனால பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்துடைய சூத காற்றானது நிறைய வீசும். அந்த காற்று நம்ம உடலில் படும்போது மாசு ஏற்படும். அதனால் மேக்சிமம் இன்று கிரகணத்தின் போது இன்று ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணம் செய்வதை தவிர்க்கணும். அதாவது கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடியும் இன்று ஒரு நாள் பயணம் செய்வதை தவிர்க்கணும். இன்று கிரகணம் நடந்ததுனால நீங்கள் இதுக்கப்புறம் சமைக்கிறதா இருந்தால் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சமைக்கணும். ஏன்னா இன்று நாம் சமைக்கக்கூடிய உணவில் வந்து நச்சுத்தன்மை இல்லாமல் இருக்க நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கழுவிட்டு சுத்தமாக சமைக்கணும். அதே போல் கர்ப்பிணிகள் என்ற ஒரு நாள் வெளியே போகாமல் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நாள் முழுக்கவே நீங்கள் கத்தி, கத்திரிக்கோல் இல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அது பயன்படுத்துறது ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அதை வந்து தயவு செய்து பயன்படுத்தாமல் இருக்கணும். அப்புறம் இன்று கிரகணத்தின் போது இன்று ஒரு நாள் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் கிரகணம் நடந்தது முடிந்ததுக்கு பின்னாடியும் நூல் கோக்கிறது, தையல் வேலை பார்க்கறது இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்கிறது ரொம்ப ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். அதனால் கிரகணம் முடிகிற வரைக்குமே இன்று ஒரு நாள் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன் எதையும் வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் கிரகணம் நடந்ததுக்கு பின்னாடியும் இன்று ஒரு நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அப்புறம் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இன்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உணவு மற்றும் தண்ணீரில் நாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று முழுக்க முழுக்க துளசி இலையை போட்டு தான் எந்த தண்ணீராக இருந்தாலும் குடிக்கணும். ஏன்னா கிரகணத்தினால ஏற்பட்ட எதிர்மறை தாக்கம் இன்னும் இருக்கும். அது ஏற்படாமல் இருக்க கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நாம் உட்கொள்ளணும். கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இன்று ஏதாவது ஒரு ஸ்லோகங்களை சொல்லி ஏதாவது நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்யணும்.
அதனால் கிடைக்கக்கூடிய பலன் நமக்கு பன்மடங்காகும். அப்புறம் கிரகணமான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த கடவுளோ அந்த கடவுள் வழிபாட்டை அதிகபட்சமாக நீங்கள் மாலைக்குள்ளே செய்யணும், இல்லை இரவுக்குள்ளே செய்யணும். அதை செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இன்று கிரகணத்தின் போது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஒரு சில தானங்களை செய்யணும். அதுவும் இன்று இரவுக்குள்ளே செய்யணும். என்ன மாதிரி தானம் செய்யணும்னா, இன்று இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று தானம் செய்யணும். வெள்ளை நிற தானியமோ வெள்ளை நிற வஸ்திரமோ ஏதாவது ஒன்று தானம் செய்யணும். இதெல்லாம் கிரகணம் முடிஞ்ச இன்றைய நாள் செய்ய வேண்டிய விஷயம். ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இன்று ஒரு நாள் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இன்றைய ஒரு நாள் இதை ஃபாலோ பண்ணி பயனடைங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இன்று ஒரு நாள் நடந்த இந்த கிரகணத்தை பற்றிய தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். அதை விட கிரகணம் நடந்த நேரடி காட்சியை இந்த வீடியோவில் பார்த்து, ஓ இப்படி தான் கிரகணம் நடந்ததா அப்படிங்கிறத பார்க்கட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.